Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் கிருஷ்ணர் தான் போட போகிறோம். ஏற்கனவே பேபி கிருஷ்ணர் போட்டிருக்கோம், தவழும் கிருஷ்ணர். நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. வெண்ணெய் பானை போட்டிருக்கோம். கிருஷ்ணரோட பாதம் போட்டிருக்கோம். புல்லாங்குழல் போட்டிருக்கோம். உரியம் போட்டிருக்கோம். நம்ம சேனலில் உரியும் போட்டிருக்கோம். பார்த்து போடாதவங்க ட்ரை பண்ணுங்கள். இப்போது இந்த நின்றுட்டுருக்கு கிருஷ்ணர் போடலாம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். கிருஷ்ணர் போட ஒயிட் கலர், ஸ்கை ப்ளூ, அதான் Krishna colour, Black colour, red colour, yellow colour. நீங்கள் வேணுன்றவங்க இந்த கோல்டு கலர் கூட வச்சுக்கிங்க. ஆனால் இது பாருங்கள், கீழே பாருங்கள், கருத்துடுச்சு. ஏற்கனவே பிள்ளையாருக்கு வச்சுட்டு கருத்த கருப்பாயிடுச்சு. நான் மறுபடியும் எல்லோ கலர் வச்சு பிள்ளையாருக்கு ஜாயின் பண்ணேன். அதனால் இந்த கோல்டு கலர் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு தான் இது கலர் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் பாருங்கள் கருத்துரும். நான் இப்போ எல்லோ கலர் தான் வைக்க போகிறேன். இது எல்லாமே ஃபைவ் எம்எம் எண்பதாம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். கிருஷ்ணர் போட நாலு அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கேலில் நாலு அளவு எடுத்திருக்கேன். கீழே இருந்து போட்டுக்கலாம். நான் ஒரு சைடு போட்டு காமிக்கிறேன், நீங்கள் அதே போல் இன்னொரு சைடு போட்டு ஜாயின் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணுறது எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ கீழே இந்த கோல்டு கலரில் போட்டுக்கலாம். இது கோல்டு கலருக்கு பதில் இந்த கோல்டன் எல்லோ வைக்க போகிறேன்.
நாலு மணி பூ தான் போட போகிறோம். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். மேலே இருக்க ஒயரில் நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் நீங்கள் இன்னும் நாலு பூ போட்டுட்டு வாங்க. ஒரு சைடு ஒயரில் மேலே இருக்க ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். கீழே இருக்க ஒயரில் ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு மணியில் ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இன்னும் நீங்கள் நாலு பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. நான் ஒரு பூ போட்டு காமிச்சேன், உங்களை நாலு பூ போட சொல்லியிருந்தேன். இப்போ அஞ்சு பூ போட்டிருக்கோம். ஆறாவது பூ ஜாயின் பண்ண போகிறோம். கீழே இருக்க ஒயரில், அதாவது ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். அதே ஒயரை இந்த ஃபஸ்ட்டு மணிலையும் விட்டு எடுக்கணும். அதாவது ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம், இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ கீழே இந்த பாதத்தை க்ளோஸ் பண்ணிடலாம். இல்லை நம்ம பாதம் போடும்போது கூட க்ளோஸ் பண்ணிக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். பாதம் போடும்போதே நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலே போட ஆரம்பிக்கலாம். இந்த ஒரு சைடு பூ வந்து எல்லோ கலர்லேயே வரும். மீதி இந்த சைடில் இருக்க இந்த அஞ்சு பூவும் ஒயிட் கலரில் வரும். அதை கவனமாக பார்த்து போடுங்க. இந்த வேஷ்டியோட பார்ட்ரு இது. கீழவும் இங்கேயும் அந்த ஜரிகை பார்டர் புரியுதான்னு பாருங்கள். இப்போ மூணு மணி எல்லோ கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி எல்லோ கலர் கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இந்த ஒரு லைன் எல்லோ கலரே வரும். அதுக்கடுத்த பூ ஒயிட் கலரே வரும். போட்டுகிட்டே வாங்க. ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி ஒயிட் கலர் கோக்கணும். அதே போல் போட்டுகிட்டே வாங்க. கடைசியாக போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். ஒரு மணி ஒயிட் கலர் கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும். ஒரு மணி கோக்கணும், ஒயிட் கலர் மணி கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரெண்டு மணி ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் கோத்துட்டு வாங்க. நானும் கோத்துட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், லெஃப்ட் சைடு ஒயரில் அதை மேலே இருக்க ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் கோத்துருக்கேன். இந்த மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து எல்லோ கலரில் ஒரு பூ போடணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். அதுக்கடுத்து எல்லாம் ஒயிட் கலர் பூவே தான் போட்டுகிட்டே வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி கோக்கும் போது எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். நம்ம மூணு லைன் போட்டிருக்கோம். மூணு லைன்லேயும் இந்த சைடில் வந்து எல்லோ கலர் தான் வரும். இதை பார்த்து கவனமாக போடுங்க. அதுக்கடுத்து இந்த வேஷ்டியோட ஒரு லைன் வந்து ஜரிகை பார்ட்ரு வரும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி எல்லோ கலர், ஒரு மணி ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். ரெண்டு மணி எல்லோ கலர், ஒரு மணி ஒயிட் கலர் கோக்கு சொன்னேன். மேலே இருக்க ஒயரில் கீழே இருக்க ஒயரை ரைட் சைடு ஒயரை இந்த மூணாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கு சொன்னேன், கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரைட் சைடு ஒயரை இந்த ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த பூ வந்து எல்லோ கலர் வரும், போட்டுட்டு வாங்க. அதாவது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி எல்லோ கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ஒயிட் கலரே தான் போட்டுகிட்டே வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். மூணு பூ ஒயிட் கலரில் போடணும். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு மணி எல்லோ கலர் ஒயிட் கலர் கோக்கணும். நாலு லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து நல்லா கவனமாக பாருங்கள். ஒயிட் கலரில் ஒரு பூ போடுங்க. அதாவது லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி ஒயிட் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயிட் கலரில் ஒரு பூ போடுங்க. அதுக்கடுத்த பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க இந்த எல்லோ கலர் மணியில் விட்டு எடுக்கணும். மேலே ஒரு ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் வச்சு ஒரு ஒரு பூ போடணும். இந்த ரெண்டு பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஒயிட் கலரில் ஒரு பூ போட சொன்னேன். அதுக்கடுத்து ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் வச்சு ஒரு பூ போடுங்கன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோல்டு கலர் கோக்கணும். அதாவது இந்த கோல்டன் எல்லோ கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி எல்லோ கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணி எல்லோ கலர் லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி எல்லோ கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து இந்த பூ எல்லாமே ஒயிட் கலர் தான். இந்த ஒயிட் கலரில் ஒரு பூ போடுங்க. கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். ஒரு மணி ஒயிட் கலர் கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போட போகிறோம்.
ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். எந்த மணியில் வேணாலும் கோத்துட்டு இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அஞ்சு லைன் போட்டு முடிச்சிட்டோம். இதே போல் இன்னொரு சைடு போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படியே இந்த கால் போடுறதும் சொல்லிடுறேன், இதையும் போட்டுட்டு வந்துடுங்க. இது ரெண்டு பூவையும் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஒரே ஒரு மணியை நடுவில் கோத்துட்டு இந்த சைடு மூணு ஒயரு மூணு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். மறுபடியும் இந்த சைடு மூணு மூணு மணியில் ஒயரை விட்டு எடுத்து இதை நாட் போட்டுட்டா இது க்ளோஸ் ஆகிடும். இந்த நாலு மணியில், அதாவது காலுக்கு முன் இந்த பார்ட்ரு வர்ற முன் முன்னாடி இருக்கிற இந்த நாலு மணியில் ஒரு பூ போட்டுக்கணும். ஒரு பூ ப்ளூ கலரில், அதாவது ராமர் கலரில், ஸ்கை ப்ளூ கலரில் ஒரு பூ போட்டுட்டு, இது ஞாபகமாக இந்த சைடு இல்லை, இந்த இதுதான் முன் சைடு வரும். இந்த நாலு மணியில் இங்கே ஒரு மணியை வச்சு இந்த ஒரு பூ போட்டுருங்க. இந்த நாலு மணியில் இந்த ப்ளூ கலரில் ஒரு பூ போடுங்க. அதுக்கப்புறம் நீட்டாக மூணு மூணு பூ போடுங்க. இந்த சைடு மூணு, இந்த சைடு மூணு பூ போட்டு அதை ஜாயின் பண்ணிவிடுங்க. புரியும்னு நினைக்கிறேன். இந்த காலும் போட்டுட்டு வந்துடுங்க. இந்த ரெண் இந்த சைடு இன்னொரு சைடும் இதே போல் கால் இந்த கால் பகுதி போட்டுட்டு வந்துடுங்க. புரியும்னு நினைக்கிறேன். இந்த பாதம் போட்டுட்டு இதே போல் இந்த சைடும் போட்டு பாதம் போட்டுட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் மேலே இந்த இடுப்பு பகுதியெலாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.